யோகா எளிய உடல் பயிற்சி, சில ஆசனங்கள் பண்ணணும்.
ம்.
அதில் வந்து மெயினான ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னா சிசுபால ஆசனம், பட்டர்ஃப்ளை ஆசனம். இந்த ரெண்டு ஆசனம் வந்து கம்பல்சரி பண்ணீங்கன்னா முதுகு தண்டவடம் நல்லாயிருக்கும்.
ஓ.
கூடவே வஜ்ராசனமும் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ரவிசங்கர், பூஜ்யஸ்ரீ ரவிசங்கர் அவங்களால உருவாக்கப்பட்ட சுதர்சன கிரியா, அது வந்து மூச்சு பயிற்சி, மூச்சை வந்து ஏற்றி இறக்கி விடுற பயிற்சி, மிக அற்புதமான பயிற்சி.
ம். ம்ஹ்ம்.
இன்றைக்கி அவர் வந்து நூற்றி எழுபது எழுபத்தி நாலு நாடுகளுக்கு மேலே போய் அந்த பயிற்சியை கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக எல்லா இஸ்லாம் நாடு, கிறிஸ்தவ நாட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மூச்சுக்கு வந்து அது இந்துக்கு மூச்சு, கிறிஸ்டின் மூச்சு, முஸ்லீம் மூச்செல்லாம் கிடையாது.
ம்.
இது மாதிரி தான் அவர் சொல்லியே கொடுத்துருக்காரு.
ம்ஹ்ம்.
அந்த பயிற்சி வந்து ரொம்ப அபாரமான ஒரு பயிற்சி. அந்த ஒரு பயிற்சி ஒரு மணி நேரம் செஞ்சுட்டு அப்படியே கண்ணை மூடுனோம்னா மற்ற ஒரு சில யோக கலைகள்ல எல்லாம் அந்த ஆக்கினை, துரியம், அந்த மேலே சுத்த வெளியில் போய் கலக்கிறத இந்த பயிற்சியிலே அவர் கொடுத்துருக்காரு. ரொம்ப பெஸ்ட்டான பயிற்சி. அந்த பயிற்சியை எல்லாரும் செய்யலாம். அவங்க வந்து அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.